ஹாய் ஃப்ரெண்ட்ஸ், இன்றைக்கி பார்த்திங்கன்னா நேற்று விநாயகர் சதுர்த்தி செலிப்ரேட் பண்ண வீடியோ தான் பார்க்குறோம். இந்த தேங்காய் உடைக்கலான்னு குடுமியெல்லாம் பிச்சதுக்கப்புறம் இந்த மாதிரி இருந்தது. உள்ளே உடைச்சதுக்கப்புறம் பெரிய பூ இருந்தது. ஸோ ரொம்ப ஹாப்பியாக இருந்தது. இது ரொம்ப சிம்பிளான முறையில் இந்த தடவை செலிப்ரேட் பண்ணியிருந்தோம். அதான் இப்போ பார்த்துட்ருக்கீங்க. இதுக்கு முன்னாடி லாஸ்ட் இயர் வீடியோஸ் எல்லாம் நான் அப்லோட் பண்ணியிருக்கோம். விநாயகர் சதுர்த்தி செலிப்ரேட் பண்ணதெல்லாம் லிங்க் தரேன், பாருங்கள். Okay, bye.